அதிக வயிற்று கொழுப்பு பெண்களுக்கு பொதுவான ஒரு பிரச்சனை. ஜிம் செல்லாமல், எந்தவிதமான பயிற்சியும் செய்யாமல் வயிற்று கொழுப்பை குறைக்க உதவும் அற்புதமான 10 ஸ்டெப்ஸ்களை பார்க்கப் போறோம். இந்த 10 வழிமுறைகளும் மருத்துவ ரீதியாகவும் வாழ்க்கை முறையிலும் பாதுகாப்பானவை. வயிறு குறைய மட்டுமல்ல, உங்க ஆற்றல், செரிமானம், ஹார்மோன் சமநிலை எல்லாமே இம்ப்ரூவ் ஆகும். வீடியோவின் முடிவு வரை கண்டிப்பா பாருங்க, உங்களுக்கு மிகவும் தேவையான பல தகவல்கள் உள்ளன. இயற்கை வாழ்வியல் முறையில் நலம் காப்போம். Tamil health tips channel. முதலில் ஆரோக்கியமான காலை உணவுகள். காலை உணவு உடலின் வளர்சிதை மாற்ற செயல்முறைகளை தொடங்க உதவுகிறது. இதனால கண்டிப்பா காலை உணவை தவிர்க்கவே கூடாது. அப்படி நீங்க எப்பவுமே காலை உணவை சாப்பிடாம விட்டா மதிய வேளையில் அதிகமாக சாப்பிட தோன்றும். இது உள்ளுறுப்பு கொழுப்பை அதிகரிக்க வழிவகுக்கும். எப்பவுமே உங்க எடையை நீங்க குறைக்கவே முடியாது. அதனால காலை உணவை தவிர்க்காமல், அதற்காக ஆரோக்கியமற்ற காலை உணவும் உண்ணாமல், பழைய சோறு, திணை உப்புமா, கம்பங்கூழ், சாமை இட்லி அல்லது தோசை, குதிரைவாலி பொங்கல், ராகி அடை, வரகு கஞ்சி, சிறுதானிய புட்டு, சுண்டல், முளைகட்டிய பச்சை பயறு, பழக்கலவைகள், 2 அவித்த முட்டைகள் போன்ற புரதம் மற்றும் ஆரோக்கியமான கொழுப்புகள் நிறைந்திருக்கும் காலை உணவை தவறாமல் எடுக்க வேண்டும். இந்த உணவுகள் நீண்ட நேரம் பசியை கட்டுப்படுத்தி கொழுப்பை எரிக்க உதவும். இரண்டாவது, சரியான சமையல் எண்ணெய். உணவில் ஆரோக்கியமான கொழுப்புகளை சேர்ப்பது அவசியம். கண்ட கண்ட எண்ணெய்களை வாங்கி சமையல் செய்யாமல் செக்கில் ஆட்டிய தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் அல்லது ஆலிவ் எண்ணெய் போன்றவற்றை மிதமான அளவில் பயன்படுத்தவும். பாமாயில், பருத்தி விதை எண்ணெய், சோயாபீன்ஸ் எண்ணெய் போன்றவற்றை வீட்டு சமையலுக்கு தவிர்க்க வேண்டும். அது நம் எடையை அதிகரிக்குமே தவிர குறைக்காது. மூன்றாவது, புளோட்டிங் மற்றும் கேஸ் உருவாக்கும் உணவுகளை குறைத்தல். குறிப்பாக சில உணவுகள் வயிற்று உப்பசம் மற்றும் வாயுவை ஏற்படுத்துகின்றன. குறிப்பாக மைதா மாவில் செய்த உணவுகள், அதிக அளவில் உருளைக்கிழங்கு, காலிஃபிளவர், முட்டைக்கோஸ் இவ்வாறான உணவுகளை குறைத்தால் வயிறு சுருங்கும், செரிமானம் சீராகும், உங்கள் எடை குறையத் தொடங்கும். நான்காவது, சர்க்கரையை 100% குறைத்தல். சர்க்கரை வயிற்றுக் கொழுப்பை அதிகரிக்கும் மிக வேகமான மூலப்பொருள் ஆகும். குறிப்பாக டீ அல்லது காஃபியில் சர்க்கரை சேர்த்து குடிப்பது, குளிர்பானங்கள், பேக்கரி ஸ்நாக்ஸ், பேக் செய்யப்பட்ட பழச்சாறுகள் இவற்றை முழுமையாக குறைத்தால் 10 முதல் 15 நாட்களில் வயிற்றுப் பகுதி குறைய ஆரம்பிப்பது தெளிவாகத் தெரியும். சர்க்கரைக்கு பதிலாக சுவைக்காக அதிகளவில் எடுக்காமல் சிறிதளவு கருப்பட்டி அல்லது நாட்டுச் சர்க்கரை சேர்த்துக் கொள்ளலாம். ஐந்தாவது, சரியான இரவு உணவு மற்றும் நேரம். இரவு நேரங்களில் உடலின் வளர்சிதை மாற்றம் குறைந்திருக்கும். இந்த நேரத்தில் சாப்பிடும் உணவு வயிற்றுக் கொழுப்பாக மாற அதிக வாய்ப்புள்ளதால் இரவு உணவை 7:30 மணிக்குள் எடுத்துக் கொள்ள வேண்டும். அதுவும் கடினமான உணவுகளை விட்டுட்டு எளிய இரவு உணவுகளான சப்பாத்தியுடன் பருப்பு, காய்கறிகள் சேர்த்து செய்த கோதுமை ரவை கிச்சடி, சிறுதானிய உப்புமா, சாமை உப்புமா போன்ற இரவு உணவுக்குப் பிறகு சின்னதா ஒரு 5 நிமிடம் நடக்கலாம். ஆறாவது, தினமும் போதுமான தண்ணீர் குடிக்க வேண்டும். தண்ணீர் எவ்வளவு முக்கியம் தெரியுமா? தண்ணீர் குடிப்பது உடலில் உள்ள கொழுப்பை எரிக்க உதவுது, வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்க உதவுது. உடலில் நீர்ச்சத்து சரியாக பராமரிக்கப்படுவதால் உடலில் கொழுப்பு சேர்வதை குறைக்குது. ஆண்கள் சுமார் 2.5 லிட்டர் தண்ணீரும் பெண்கள் சுமார் 2 லிட்டர் தண்ணீரும் குடிக்க வேண்டும். ஏழாவது, புரதச்சத்து நிறைந்த உணவுகள். புரோட்டீன் குறைவாக இருந்தால் பசி அதிகரித்து தொப்பை அதிகரிக்கும். எனவே புரதம் அதிகம் உள்ள அசைவ உணவுகளான இறைச்சி, மீன், பால் பொருட்கள், முட்டை, பருப்பு வகைகள், கொண்டைக்கடலை, சோயா பால், நட்ஸ் மற்றும் சீட்ஸ் இவைகளை தினமும் எடுக்க வேண்டும். எட்டாவது, போதுமான தூக்கம். இன்றைய காலத்தில் நாம எப்பவுமே நைட் நேரம் மொபைல பார்த்துட்டு லேட்டாத்தான் தூங்குறோம். அப்படி இருந்தா உடல் எடையை குறைக்க முடியாது. தூக்கம் உடல் எடை குறைப்பில் ஒரு முக்கிய விஷயம். 7 முதல் 8 மணி நேர சரியான தூக்கம் இல்லாமல் இருந்தால் மன அழுத்த ஹார்மோனான வயிற்றுப் பகுதியிலுள்ள கோர்டிசோல் ஹார்மோன் அதிகரித்து கொழுப்பு அதிகரிக்க ஆரம்பிக்கும். எனவே சரியான போதுமான தூக்கம் நமக்கு வேண்டும். தூங்குவதற்கு முன் அதிக அளவில் தண்ணீர் குடிப்பதை தவிர்க்க வேண்டும். மொபைல் போன், டிவி அல்லது கணினி போன்ற டிஜிட்டல் திரைகளை பார்ப்பதை 30 நிமிடங்கள் முன்பாகவே தவிர்க்க வேண்டும். முடிந்தால் வெதுவெதுப்பான நீர் குளிக்கலாம். ஒன்பதாவது, தினமும் டீப் பிரீதிங் செய்தல். ஆழ்ந்த சுவாசம் தொப்பை கொழுப்பை குறைக்க உதவும். ஏனெனில் இது உடலில் ஆக்சிஜன் அளவை அதிகரிக்கிறது, இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது, மேலும் வயிற்று தசைகளை வலுப்படுத்துகிறது. தினமும் காலை அல்லது தூங்குவதற்கு முன் செய்யலாம். இறுதியாக, ஆல்கஹாலை தவிர்த்தல். ஒரு கெட்ட பழக்கம்தான் ஆல்கஹால். நம்ம ஆரோக்கியத்தையே கெடுத்துவிடும். ஆல்கஹாலில் அதிக கலோரிகள் உள்ளன. இது நேரடியாக தொப்பை கொழுப்பு சேர்வதற்கு பங்களிக்கும்.
எனவே இதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். உடற்பயிற்சி இல்லாமலும் உணவு மற்றும் வாழ்க்கை முறையின் சிறு மாற்றங்களால் 3 முதல் 4 வாரங்களில் வயிற்றுக் கொழுப்பை கணிசமாக குறைக்க முடியும். இவைகளை தொடர்ந்து செய்து வரும்போது நிச்சயமாக உடல்நலம் மேம்பட்டு வயிறு தட்டையாக மாறுவதை கண்கூடாக காண முடியும். Welcome to உணவே உயிர், ஃபுட் is life. இயற்கை வாழ்வியல் முறையில் நலம் காப்போம். Tamil health tips channel.